நீங்கள் ஒரு தெய்வத்தை புதுசாக கும்பிடுறீங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் அந்த தெய்வத்தை தேடி போகலை, அந்த தெய்வம்தான் உங்களை தேர்ந்தெடுத்து வந்திருக்காங்க. அது எப்படின்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை தீர்வு காண்றதுக்காக அந்த தெய்வமே உங்களை தேடி வராங்க. அதனால் ஏதாவது ஒரு தெய்வத்தை புதுசாக கும்பிட்றீங்க அப்படின்னா பயப்படாமல் தைரியமாக கும்பிடுங்க. அவங்களே நம்மளை தேடி வரும்போது நம்ம ஏன் பயப்படணும்? ஓகேங்களா? நீங்கள் ரொம்ப கஷ்டமான ஒரு பாதையில் இருக்கீங்க, இதுக்கு நான் எப்படி வந்து சொல்யூஷன் தேடுறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கே தெரியாமல் ஒரு தெய்வத்தை பற்றி அடிக்கடி வந்து நீங்கள் கேள்விப்பட்டுகிட்டே இருப்பீங்க. அந்த நேம் வந்துட்டு நீங்கள் பார்க்காமலே அந்த விஷயங்கள் வந்து உங்களை ஈர்க்கும். ஓகேங்களா? அந்த தெய்வத்தோட ஆற்றல் வந்து உங்களை ஈர்க்கும். அப்படி தான் வந்துட்டு அவங்க நம்ம லைஃப்பில் வருவாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு தெய்வம் வந்து அடிக்கடி நமக்கு கண்ணில் காட்சி தராங்க, அதாவது காட்சி தராங்க அப்படின்னா அவங்க பேரே வந்து நம்ம அடிக்கடி கேள்விப்படுறது, அவங்களோட படங்கள் நம்ம அடிக்கடி பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது தென்படுது அப்படின்னா உடனே அவங்கள வந்து பிடிச்சிக்கோங்க. அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு வணங்க சொல்கிறாங்கன்னு அர்த்தம். தைரியமாக அந்த தெய்வத்தை கும்பிடுங்க. உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் உங்கள் லைஃப்பில் ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஓகேங்களா? நம்மளை தேடி வர ஒரு தெய்வத்தை பார்த்து நம்ம எதுக்காக பயப்படணும்?